Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியோடைய ஸ்விஃப்ட் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மாருதி சுசுகியோடைய ஸ்விஃப்ட் ஜெட் எக்ஸ்ஐ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் நாற்பத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டியுடைய நம்பர் ஃபேன்சி நம்பர் தாங்க, இருபத்தி இரண்டு இருபத்தி அஞ்சு இதுதான் அந்த வண்டியுடைய நம்பருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஓனர் ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. வீல் வந்து அலாய் வீல் வந்து போட்டிருக்காங்க. ஏர் பேக் வந்து டுவல் ஏர் பேக் வந்து அவைலபிளாக இருக்குங்க. பிரேக் டைப் வந்து ஏபிஎஸ் பிரேக், சென்ட்ரல் லாக் அவைலபிளாக இருக்குது. பவர் ஸ்டேரிங் மற்றும் பவர் விண்டோ ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் எல்லா டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியில் ஏசி அவைலபிளாக இருக்குது. ஆடியோ சிஸ்டம் வந்து அவைலபிளாக இருக்குது. நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தான். ஃபியூல் டைப் வந்து பெட்ரோல் இயங்கக்கூடிய வண்டிங்க. இன்ஜின் வந்து நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா டோர் வைசர் போட்டிருக்காங்க. சஸ்பென்சர் எல்லாம் வந்து நல்லா தெளிவாக வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. பின்னாண்ட வைப்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் ஜெட்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மாருதி சுசுகியுடைய ஸ்விஃப்ட் ஜெட்எக்ஸ்ஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.